ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to SHALU'S kitchen. Hello friends, இன்றைக்கி நாம் மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். நான் சொல்கிற மெத்தடில் மட்டன் பிரியாணி நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி பர்ஃபெக்டாக வரும். பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எடுத்துக்கோங்க. ஆறுலேருந்து ஏழு வெங்காயத்தை இப்படி ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. கூடவே அஞ்சு பச்சை மிளகாய், அஞ்சு தக்காளி எடுத்துக்கோங்க. நாலு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது ஒரு சீக்ரெட் பிரியாணி மசாலா. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது மட்டன் முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதோடைய தண்ணியை தனியாக வடித்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியை அரிஞ்சு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்தியா கேட் பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக காரத்தூள். இப்போது இந்த பிரியாணி மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூ, கல்பாசி, பிரிஞ்சி இலை, பட்டை, இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி இருக்கணும். இப்போது பாத்திரம் சூடாயிடுச்சு. நெய் சேர்த்துக்கலாம். கூடவே எண்ணெயும் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு இலைகளை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலர் மாறினதும் வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி கோல்டன் கலரில் வரணும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. இப்போது தக்காளியை சேர்த்துக்குங்க. காரத்தூள் சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போது டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா மசிச்சு விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ புதினா கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். பாதி எலுமிச்சை பழத்தை சேர்த்துக்கலாம்.
இப்போது மட்டனை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நான் இந்த கப்பில் தான் ரெண்டு கப் அரிசி அளந்திருக்கேன். இதுக்கு நாம் மூணு கப் தண்ணி ஊற்றணும். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றணும். இப்போ அரிசியை கழுவி சேர்த்துக்கலாம். இப்போது மட்டனை நம்ம வடித்து வச்சுருந்த தண்ணி ஒரு கப் சேர்த்துக்கிறேன். மிச்சம் ரெண்டு கப் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். டோட்டலாக மூணு கப் தண்ணி நான் சேர்த்துட்டேன். இப்போது எனக்கு உப்பு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தட்டு போட்டு மூடி நம்ம கொதிக்க விடணும். கொஞ்சம் கொஞ்சம் அடி பிடிக்காமல் கிளறி விடுங்க. மறுபடியும் மூடி போட்டு கொதிக்க விடுங்க. இப்போது தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. இப்போது நாம் தம் போட்டுக்கலாம். இப்போது நமக்கு பிரியாணி தயாராகிடுச்சு. பார்த்திங்கன்னா ரொம்பவே உதிரி உதிரியாக நமக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் எல்லா ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணி பிரியாணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் ரொம்பவே உதிரி உதிரியாக ரொம்ப பர்ஃபெக்டாக பிரியாணி கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.